பல சமயங்கள்ல யாராவது கஷ்டத்துல இருக்கும்போது நாம போய் உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது, சரி நம்ம உதவி பண்ணி முடிச்சிடுறோம், அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு யோசனை நமக்கு வருது. ஏன்னா உதவி பண்றதுங்கிறது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. அப்போ அந்த உதவி பண்ணி முடிச்சப்புறம் என்ன நடக்குதோ அந்த கான்சிக்வன்ஸையும் வந்து நம்ம தான் எதிர்கொள்ளணும். இந்த ஒரு தாட் வந்து பல சமயம் நம்ம உதவி பண்ணும்போது நம்ம வந்து பட்டும் படாம இருந்துடலாமோ அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்குதா? நம்ம இதை பத்தி யோசிக்கும் போது இந்த கதையில ஒரு ரிக்ஷாக்காரரு ஒரு பிரெக்னன்ட் லேடிக்கு ஹெல்ப் பண்றாரு. என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க.
அப்போது நான் நிறை மாத கர்ப்பிணி. எனக்கு ஆல்ரெடி டாக்டர் வந்து May 15 date கொடுத்தா பிரசவத்துக்கு. ஆனால் May 5 எனக்கு சம் இன்கன்வீனியன்ஸ் இருந்ததுனால டாக்டர்கிட்ட போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. எங்கள் மச்சினர்லாம் என்னோட இருந்தால் அவெல்லாம் எங்கேயோ வெளியில் போயிட்டா. என்னோட மாமனாரும் எங்கேயோ வெளியில் போயிட்டார். ஸோ குழந்த 3 years old, முதல் குழந்த, அதுவும் நானும் இருந்தோம். எங்கள் ஹஸ்பண்ட் ஜஸ்ட் வெளில ஆஃபீஸ் போகிறதுக்கு கிளம்பின்னு இருந்தார். அப்போ எனக்கு டாக்டர்கிட்ட போகணும், எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, இது எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, டாக்டர்கிட்ட போகணும், எனக்கு பெயினாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்போது வந்து சரி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ வந்து அவ்வளோ இதெல்லாம் கிடையாது, ஆட்டோ இது அதெல்லாம் கிடையாது. என்னை ஒரு ரிக்ஷாக்காரன்ட்ட இதில் என்னையும் என்னோடய முதல் பொண்ணையும் ஏற்றி விட்டுட்டு அவர் பின்னாடி ஸ்கூட்டரில் வரேன். அம்மாவா நியர் ஹாஸ்பிட்டல் தான், உங்கள் அம்மாட்டையும் சொல்லிவிட்டு நான் உங்கள் அம்மாவையும் அழைச்சின்னு வரேன், நீ ஹாஸ்பிட்டலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டார். என்னால் அந்த ஜஸ்ட்டு அந்த மூமெண்ட்டை கூட, அந்த ரிக்ஷா ரோட்டில் போகிற மூமெண்ட்டை கூட என்னால் டாலரேட் பண்ண முடியல. அவ்வளோ பயமாக இருந்தது, கஷ்டமாகவும் இருந்தது. அப்போ அந்த ரிக்ஷாக்காரர் சின்ன சின்ன குண்டு குழியெல்லாம் கூட என்னை பார்த்து அப்படி என்னை அழைச்சின்னு போனார். அது என்னால் மறக்கவே முடியாது. ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு குழந்தையோட தகப்பனா என்னன்னுலாம் கூட எனக்கு தெரியாது, கொஞ்சம் வயசானவர் தான். அவர் என்னோடய ஃபீலிங்கை புரிஞ்சுட்டு அவ்வளோ நல்லா இது பண்ணார். எதிர்க்க பஸ்ஸு வந்தது. அந்த பஸ்ஸுக்காரன் வந்து ஒரே இது பண்ணிட்டு அந்த ஆட்டோக்காரனை பார்த்து, அந்த ரிக்ஷாக்காரனை பார்த்து, என்ன இப்படிலாம் வர, பார்த்து போக தெரியாதா, நடு ரோட்டில் வர அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டான் அந்த டிரைவர், நான் போயின்னு இருந்த ரிக்ஷாக்காரனை. அப்போ அந்த ரிக்ஷாக்காரன் இறங்கி அந்த டிரைவர்கிட்ட போயிட்டு, உனக்கு நான் எந்த மாதிரி ஒரு லேடியை நான் இந்த ரிக்ஷாவில் ஏற்றி அழைச்சின்னு வரேன்னு உனக்கு தெரியாது, அதனால நீ பேசுகிற, ஒரு நிற மாத கர்ப்பிணியை நான் வந்து ஆஸ்பத்திரியில் கொண்டு விடுறதுக்கு அழைச்சின்னு போகிறேன், அவங்களால நான் வந்து சைட்லலாம் அந்த ரோடு ரொம்ப 20-30 years before. அப்போ தான் இம்ப்ரூவ்டு கொஞ்சம் டெவலப் ஆகிற ஸ்டேஜில் இருந்த அந்த நங்கநல்லூர் எங்கேயுமே ஒரு ப்ராப்பர் ரோடு கிடையாது அப்போல்லாம். ஸோ நான் நடுவில் அந்த சைடு இந்த சைடு போனேன்னா அந்த அம்மா எங்கேயானு கீழே விழுந்துருவாங்களோன்னு பயத்தில் தான் நடு ரோட்டில் போயின்னு இருக்கேன். நீ தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னேன். உடனே அந்த டிரைவர் வந்து இறங்கி வந்து இது பண்ணிவிட்டு சாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து ஒரு பக்கத்து ரோட்டில் திருப்ப சொல்லிட்டு அந்த பஸ்ஸு அண்ணாண்ட போன உடனே திருப்பியும் அந்த ரோடுக்கு வந்து என்னை டாக்டர்கிட்ட அழைச்சின்னு போய் டெலிவரிக்கு கொண்டு விட்டார். யாருமே கிடையாது. அந்த ரிக்ஷாக்காரன் தான் எனக்கு ஆக்சுவலாக அப்போ எனக்கு நான் வணங்குற அந்த தெய்வமாக தெரிஞ்சார். ஏன்னா என்னோடய ஹஸ்பண்டும் பின்னாடி வர எங்கள் அம்மாவோடன்னு சொல்லிட்டேன், என்னோடய குழந்தை என்கிட்ட இருக்கா. ஸோ அவர் வந்து ஒரு அம்மாவோடையோ ஒரு ஹஸ்பண்டோடையோ எப்படி நான் ஜாக்கிரதையாக, அவளுக்கு நான் முக்கியம் இல்லையா, என் குழந்தையும் முக்கியம். பட் இந்த ரிக்ஷாக்காரனுக்கு அது கிடையாது. என்னால் முடியலம்மா, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, அவரும் கொஞ்சம் வயசானவர், நடுவில் விட்டுட்டு போனால் கூட என்னால் ஒன்றும் பண்ணிருக்க முடியாது. அன்றைக்கி என்னை ரொம்ப சேஃபாக கொண்டு அந்த ஹாஸ்பிட்டலை விட்டுட்டு அந்த டாக்டர்கிட்ட கூப்பிட்டு என்னை வந்து இந்த டேக் கேர் எடுத்துக்க சொல்லி அந்த டாக்டரை வரவழைச்சு என்னை அந்த டாக்டர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த எனக்கு பைசா கொடுத்தது. இல்லைம்மா வேண்டாம், இல்லை இல்லை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்தேன். அவர் தான் அன்றைக்கி என்கிட்ட எனக்கு அப்பா அம்மா கடவுள் எல்லாத்துக்கும் மேலே தெரிஞ்சார் என்னோட கண்ணுக்கு. அதை நான் இன்றைக்குமே அவரோட ஃபேஸ் கட்டியும் நான் மறக்கலை. அவரோட அந்த என்னை கொண்டு வந்து டாக்டர்கிட்ட அப்பா அவ டைரெக்டாகவே என்னை லேபர் வார்டுக்கு அழைச்சின்னு போயிட்டா. ஸோ அந்த மாதிரி கண்டிஷனில் நான் வந்திருக்கேன். இப்போது நான் உனக்கு அவ சொன்ன அந்த டாக்டர் சொன்னார் என்ன, உனக்கு அம்மா அப்பா யாருமே இப்போ தேவை கிடையாது, உன்னோட ஹஸ்பண்டோ உன்னோட அம்மாவோ இங்கே வந்து எதுவும் ஆப்புறதில்ல, இப்போ நான் தான் தேவை உனக்கு, ஸோ நான் தான் எல்லாம் அப்படின்னு லேபர் வார்டுக்கு அழைச்சின்னு போயிட்டா. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் எனக்கு குழந்தை பிறந்துடுது. எங்கள் அம்மா கரெக்டாக வந்துட்டா, என்னோட ஹஸ்பண்டும் வந்துட்டா. பட் அந்த ரிக்ஷாக்காரனை வந்து டைம்லியாக என்னை கொண்டு டாக்டர்கிட்ட கொண்டு சேர்த்தா பார்த்தீங்களா, அந்த அந்த ஈவெண்ட்டை என்னோடய லைஃப்பில் ரொம்ப மறக்க முடியாத பசுமையாக நினைவு வச்சுட்டு இருக்கேன். ஒரு நல்ல மனிதராக அப்போல்லாம் என்னோட கண்ணுக்கு அவர் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. என்னோடய ஃபீலிங்ஸை வந்து எனக்கு ஷேர் பண்ணுறதுக்கே என்னவோ மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு கடவுளுக்கு மேலே, ஏன்னா ரெண்டு உயிர் இல்லையா என்கிட்ட, அதனால சொல்கிறேன்.
பதட்டமா இருக்கும்போது நம்ம வந்து பார்த்து ஒழுங்கா ஒரு வேலையை பண்ணுவோமா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விதான். ஆனா இந்த கதையில பதட்டமா ஒரு பிரெக்னென்ட் லேடி இருக்காங்க, கூட ஒரு குழந்தையும் இருக்காங்க அப்படிங்கும்போது எப்படியாவது அவசரமா கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துடணும் அப்படின்னு இல்லாம பார்த்து பதவிசா குண்டு குழியில மெதுவா இறக்கி பத்திரமா கூட்டிட்டு போய் பிரசவம் ஆனதுக்கு அப்புறம் குழந்தையும் அம்மாவும் நல்லா இருக்காங்களான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி உதவி பண்ண அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். குறள் 373.
உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய இமெயில் teamkadhaiosai@gmail.com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. teamkadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 91765 83618. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது Ullathil Nalla Ullam with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.